கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். நூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃப் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஓனாக டெஸ்ட் கூட பாட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், தாரா பாரதியின் இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன். ரவுலட் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எந்த மாதத்தில் சென்னை வந்தார்? பிப்ரவரி. சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? உவேசா. வேலு நாச்சியார் அறிந்த மொழிகளில் தவறானது எது? மராத்தி. வேலு நாச்சியாரின் படைத்தளபதி யார்? பெரிய மருது. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். சுதேசி நாவாய்ச் சங்கம் எந்த சாரி சுதேசி நாவாய்ச் சங்கம் என்ற கப்பல் நிறுவனம் பதிவு செய்யப்பட்டது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படுவது தாயுமானவர் பாடல்கள். பரிசு பெறும்போது நாம் மனநிலை எவ்வாறு இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்கும். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணிபல்லவ தீவு. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். கும்பி என்பதன் பொருள் என்ன? வயிறு. தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டு வாழ்ந்த கவிஞர்? இருபதாம் நூற்றாண்டு. தமக்கென முயலா நோன்றாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் யார்? வள்ளலார். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித நேயம்.
உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக கைலாஷ் சத்யார்த்தி பயணம் செய்த மொத்த நாடுகளின் எண்ணிக்கை நூற்றி மூன்று. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கத்தின் பெயர் என்ன? குழந்தை பாதுகாப்போம் இயக்கம். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் யார்? அன்னை தெரசா. நமது நாடு அணிந்திருக்கும் நூலாடையாக தாராபாரதி குறிப்பிடுவது எது? திருக்குறள். ரவுலட் சட்டம் குறித்து கருத்தாய்வு கூட்டம் எங்கு நடைபெற்றது? ராஜாஜி வீட்டில். காந்தியடிகளை கவர்ந்த நூல் திருக்குறள். பொருத்துக. இலக்கிய மாநாடு சென்னை. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார். குற்றாலம் அருவி. தமிழ் நடை கையேடு ஜியு போப். ரெண்டு ஒன்று நாலு மூணு என்பது சரியான ஆன்சர். வேலு நாச்சியார் ராம ராமநாதபுர மன்னரின் மகள். வேலு நாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயர். தளபதி வந்து பெரிய மருது, அமைச்சர் வந்து தாண்டவராயர். வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. சோம்பல் என்னும் சொல்லுக்குறு பொருத்தமான எதிர்சொல் எது? சுறுசுறுப்பு. கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? லெபனான் நாடு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. எஸ் ராமகிருஷ்ணன் நூலில் தவறானது எது? கால் முளைத்த க கணைகள் குத்து வச்சுறாங்க பாருங்க, அதுதான் கதைகள் அப்படின்னு சொல்லி வரணும், வேறு ஒன்றுமே இல்லை. கால் முளைத்த கதைகள் அப்படின்னு சொல்லி வரணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் போவோம். காவிய இனிமைக்காக பேசுவாள் என்பது. காவியா இனிமையாக பேசுவாள் என்பது பண்பு பெயர். இடுகுறி பெயரை காண்க. ஆப்ஷன் ஏ மண். தேசிக விநாயகனார் பள்ளி எத்தனை ஆண்டு ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். புத்தரின் வாழ்க்கை வரலாறை கூறும் நூல் எது?
ஆசிய ஜோதி. உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. அன்னை தெரசாவிற்கு எதற்கான நோபல் பரிசு கிடைத்தது? அமைதி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு என்று துவங்கும் பாடலை எழுதியவர் யார்? தேசிக விநாயகனார். இது வந்து இயல்பு நவிற்சி அணிக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருப்பாங்க. காளிதாசரின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரி கரை. தமிழ்நாட்டின் சொத்து என்று பாரதியாரை கூறியவர் யார்? ராஜாஜி. சென்னை இலக்கிய மாநாட்டின் வரவேற்பு குழுவின் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார்? உவேசா. மைசூரிலிருந்து வேலு நாச்சியார் பெற்ற குதிரைப்படை வீரர்களின் எண்ணிக்கை ஐந்தாயிரம். வேலு நாச்சியார் சிவகங்கை கோட்டையை கைப்பற்ற முடிவு செய்த நாள் விஜயதசமி. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். பொருந்தா சொல்லை காண்க. படித்தால் அப்படின்றது மட்டும்தான் பொருந்தாது, மற்றபடி ஐ மற்றும் இதெல்லாம் வந்து இடைச்சொல்ல வந்துடும். கூற்று ஒன்று, அது இங்கே உள்ளது அப்படின்றது தவறு. அஃது நன்றாக உள்ளதுன்னு தவறு. இந்த அஃது மேலே போயிருக்கணும், அந்த அதுன்றது கீழே வந்திருக்கணும். ஸோ ஆகையினால இது வந்து பார்த்தீங்கன்னா கூற்று ரெண்டுமே தவறு. தாயுமானவர் என்ன தொழில் செய்தவர்? தலைமை கணக்காயர். காவியா தலை அசைத்தாள் என்பது சினை ஆகு பெயர். தலைன்றது சினை ஆகு பெயரில் வந்துடும். பிற உயிர்களின் டேஸ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். துன்பத்தை கண்டு. யாரை இகழக்கூடாது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஆற்றலுடையவரை. காரண பெயரை கண்டறி. வளையல். அணி என்பது காரண பொது பெயர். காரண பொது பெயர். கிளை என்பது சினப்பெயர். சினைப்பெயர். கிளை என்பது சினைப்பெயர். லைட் ஆப் ஆசியா என்ற நூலை எழுதியவர் யார்? Edwin Arnold. Kailash Satyarthi உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நடைப்பயணம் மேற்கொண்ட தூரம் எண்பதாயிரம் கிலோமீட்டர். பொருத்துக. வள்ளலார் பசிப்பினி போக்கியவர் கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளின் உரிமைகளை பாடு பாதுகாக்கப்பட்டவர், அதாவது பாடுபட்டவர், குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். மூணு. அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். ரெண்டு மூணு ஒன்று என்பது சரியான ஆன்சர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? அன்னை தெரசா. பாலையெல்லாம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. பாலை கூட்டல் எல்லாம். தாராபாரதி இந்திய தாயின் மேலாடையாக குறிப்பிடுவது மெய்யுணர்வு. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை என்பதனை பிரித்தெழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. பாரதியாரை இந்தியாவின் சொத்து என்று கூறியவர் யார்? காந்திஜி. காந்தியடிகளின் ஆடையில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? மதுரை. சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். வேலு நாச்சியார் எந்த கோட்டையில் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார்? திண்டுக்கல் கோட்டை. வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவு தலைவர் யார்? குயிலி. அதாவது இந்த தமிழ் புக்கில் கொஞ்சம் மாற்றி கொடுத்து வச்சுக்கிறாங்க. சோஷியல் சயின்ஸ்லாம் படிச்சிங்க அப்படின்னா உடையால் தான் அந்த பெண்கள் படைப்பினுடைய தலைவர், அதை வந்து குயிலி அப்படின்றது அந்த படைப்பிரிவினுடைய பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் டென்த் இந்த இதுவில் சிக்ஸ்த்து புக்கில் அப்படியே கொஞ்சம் உல்ட்டாவாக கொடுத்து வச்சுக்கிறாங்க, படைப்பிரிவின் தலைவர் குயிலி அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அடுத்து பெயர் சொற்களில் தவறானது எது? விளையாடு. அடுத்து போவோம். வ உ சி சென்னைக்கு சென்றா செல்லும் போதெல்லாம் யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியார். தண்டுருள் என்பதன் பொருள் என்ன? தண்டருள் என்பதன் பொருள் குளிர்ந்த கருணை. தாயுமானவர் எந்த மன்னரிடம் பணியாற்றினார்? விஜய ரகுநாத சொக்கலிங்கர். தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம் உயிர்.
அதாவது எழுபத்தி ரெண்டுக்கு ஏ தான் வரும், தம் உயிர். சரிங்களா? இதுதான் வரும், தம் கூட்டல் உயிர் தம் உயிர். வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளது எது? தீர்க்கதரிசி. வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். மணி பல்லவத்தீவின் பொய்கையின் பெயர் என்ன? கோமுகி. காவியா புத்தகம் படித்தாள் என்பது பொருட்பெயர். புத்தகம் என்பது பொருள். ஸோ ஆகையினால வந்து பொருட்பெயர். மரங்கொத்தி என்பது காரண சிறப்பு பெயர். அன்பில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலை எழுதியவர் யார்? புலவர் ஆ முத்தரையனார். ஈகை என்பது இல்லாதவருக்கு உதவுதல். காந்தியடிகள் எந்த நாட்டில் வாழ்ந்தபோது தமிழ் கற்க துவங்கினார்? தென் ஆப்பிரிக்கா. கானாடு காத்தான் எங்கு உள்ளது? காரைக்குடி. காந்தியடிகள் யாருடைய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாக குறிப்பிட்டுள்ளார்? G U Pope. Velu Nachiyar இறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. தம் உயிர் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தவர் யார்? குயிலி. எண்பத்தி நாலுக்கு. சரிங்களா? அதாவது இந்த யூனிட் பிரகாரம், அதாவது தமிழ் பிரகாரம் குயிலி. ஆனால் இதுவே சோசியல் சயின்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உடையால் தான் குதிச்சிருந்தா சொல்லியிருப்பாங்க. அடுத்து போவோம். மற்று என்பது இடைச்சொல். கூர் என்பதன் பொருள் மிகுதி. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தன்னருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் என்று தாயுமானவர் பாடல் எந்த தலைப்பின் கீழ் உள்ளது? பராபர கண்ணி. எந்த நாளில் பொய்கையிலிருந்து அமுத சுரபி வெளிப்படும்? வைகாசி திங்கள் முழு நிலவு நாள்.
அமுதசுரபி மணிமேகலைக்கு முன்னர் யாரிடம் இருந்தது? ஆபுத்திரன் கையில். தாவரங்களின் உரையாடல் என்பது சிறு கதை தொகுப்பு. இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். கருவேலங்காடு என்பது இடுகுறி சிறப்பு பெயர். ஆடுதல் என்பது தொழிற்பெயர். கம்பனின் அமுத கவிதைக்கு இசைப்ப இசை அமைப்பவை எது? கங்கைக்கரை. அறத்தின் ஊன்றுகோல் எது? காந்தியடிகளின் அகிம்சை. தாராபாரதி சொல்லியிருப்பாங்க. விரல் நுனி வெளிச்சங்கள் யாருடைய நூல்? தாராபாரதி. ரவுலட் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. எழுது என்பது வினைச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக. மாநாடு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடைச்சொல்ல வந்துடும். தெரு என்பது இடப்பெயர். இதுவாட நூறு கொஸ்டின் வந்து முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.